நம்ம இன்னைக்கு நல்ல காரசாரமான உடலுக்கு சத்தான vendhaya kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப tasty யாக இருக்கும். கிட்டத்தட்ட வத்த குழம்பு மாதிரி தான். இது வந்து கொஞ்சம் நம்ம கெட்டியாக வைப்போம். வத்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்ல, இதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நீங்கள் பொரியல் கூட்டெல்லாம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்பளம் வடம் வச்சு கூட மேட்ச் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian recipes Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பொடி தயார் பண்ணணும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையும் ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணியோடு சேர்த்திங்கன்னா வறுப்படுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் தண்ணி இல்லாமல் காஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பொடியை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கட் பண்ண தேவையில்லை, முழுமையாக அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. இடை இடையில ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா திக்னஸ் கிடைக்கும். இப்போ இந்த பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் வீட்டிலையே எப்படி அரைக்கணும்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹோம்மேட் மசாலாஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது குழம்போட ருசியே தனியாக இருக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்க மிளகாத்தூள் வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் நான் ரெண்டு டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணியிருக்க மிளகாத்தூள் வந்து நார்மல் காரம் கொடுக்கும்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் யூஸ் பண்ணாவே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மசாலாஸ் வந்து கரிஞ்சு போயிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் அளவு தக்காளியை இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட சேர்க்கலாம், ஆனால் அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காக இருக்கும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போயிருச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவைன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவு திக்னஸில் இருக்கணுமோ அது கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல பொடி, அதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தாவே போதும், கரெக்டாக இருக்கும். மீதம் இருக்க பொடியை நீங்கள் ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் vendhaya kulambu செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சு வர சமயத்தில் மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்த்துற வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இனிப்பு வந்து அந்த புளிப்பு காரத்தெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மறுபடிக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பும் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் vendhaya kulambu நல்லா tasty யாக இருக்கும், சாப்பாட்டில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த வெந்தய குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vendhaya kulambu உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.